அன்பர்களே, இன்று மாசி மகம் மற்றும் இன்றைக்கு நடராஜர் அபிஷேக நாளாகும். அன்பர்களே, இன்றுடன் இந்த ஆலய அற்புதங்கள் நிகழ்ச்சி தொள்ளாயிரமாவது நாளை எட்டியிருக்கிறது. ஆதரவளித்த அனைத்து நேயர்களுக்கும் மற்றும் அனைத்து விளம்பரதாரர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் கஞ்சனூர் ஸ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். கும்பகோணம் சூரியனார் கோவிலில் பேருந்து சாலையில் சுமார் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கஞ்சனூரில் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. நவகிரக தலங்களில் இது சுக்கிரகர சுக்கிர கிரக தலமாகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்னும் மூன்றாலும் சிறப்புமிக்க தலம். பலாசவனம், பராசரபுரம், அக்னிபுரம், கம்சபுரம், முக்திபுரம், மோக்ஷபுரம், பிரம்மபுரம் என்னும் பெயர்களையும் இந்த தலம் கொண்டுள்ளது. பராசருக்கு சித்தப்பிரமை நீங்கிய தலம். பிரம்மனுக்கு ஈசன் இங்கு திருமண காட்சி தந்த தலம். அக்னிக்கு உண்டான சோகை நோய் தீங்கிய தலம். சந்திரனின் சாபமும் இங்கு நீங்கியது. கம்சன் என்னும் மன்னன் உடற்பிணி இங்கு நீங்கியதால் இது கம்சபுரம் என பெற்றது. பின்னர் கஞ்சனூர் என மருவியது. கலிக்காம நாயனார் திருமணம் நடந்த தலம். மானக்கஞ்சார நாயனார் அவதரித்து வழிபட்ட தலம். பஞ்சாட்சர மகிமையை உலகிற்கு வெளிப்படுத்திய ஹரதத்த சிவாச்சாரியார் அவதரித்த திருத்தலம். இங்கு காவிரி உத்தரவாகினியாக ஓடுகிறது. கற்பக விநாயகரை தரிசனம் செய்து தெற்கு நோக்கிய ராஜகோபுரம் வழியாக உள்ளே நுழைகிறோம். ஐந்து நிலை ராஜகோபுரம், உள்ளே உள் மண்டபம். பிரகாரமாக வலம் வந்து மண்டபத்தை அடைந்தால் இடப்பால் விநாயகர், வலப்பால் விஸ்வநாதர் சன்னதி, அடுத்து அம்பாள் கற்பகாம்பாள் சன்னதி. இது தனி ஆலயம் போல உள்ளது. கிழக்கு நோக்கி விமானத்துடன் உள்ளது. மகாமண்டபம், அர்த்த மண்டபம் கடந்து கருவறையில் கற்பகாம்பாள் நின்ற கோலத்தில் திருக்காட்சி தருகிறாள். உட்பிரகாரம் வலம் வந்து இங்குள்ள மண்டபத்தில் ஆடிப்பூர அம்மனையும் அருகே பள்ளி அறையையும் தரிசிக்கலாம். அம்பாள் நம் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வரப்பிரசாதி. வெள்ளிக்கிழமை காலையில் சிறப்பு அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் நடைபெறுகின்றன. பௌர்ணமி நாளில் பதினெட்டு அகல் தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணத்தடை அகலுமாம். உள்வாயிலை தாண்டி வவ்வால் நெற்றி மண்டபம். இங்கு விநாயகர், மயூர சுப்பிரமணியர், மகாலட்சுமி சன்னதிகள் உள்ளன. தல மரம் பர புரச மரம். இதன் கீழ் அக்னீஸ்வரர் லிங்க தரிசனம். அடுத்து மானக்கஞ்சாரர் கலிக்காமர் மனைவியோடு சுரக்காய் பக்தர் சன்னதிகள் உள்ளன. மகா மண்டபத்தில் பைரவர், சூரியன், சனீஸ்வரர், சந்திரன், நவகிரகம், நால்வர் சன்னதிகள் உள்ளன. இங்குள்ள நடராஜர் சபை மிக அழகு. நடராஜர் மூல திருமேனியில் சிவகாமியுடன் இருப்பது தனிச்சிறப்பும் அழகும் வாய்ந்ததாகும். இந்த மூர்த்தியே பராசருக்கு தாண்டவ காட்சி அளித்தார். இத்தாண்டவம் முக்தி தாண்டவம் எனப்படும். எனவே இந்த மண்டபம் முக்தி மண்டபம் என அழைக்கப்படுகிறது. வாயிலில் கொடிமரத்தை எடுத்துள்ள நந்தி ஹரதத்த சிவாச்சாரியார் தந்த புல்லை உண்டு பஞ்சாட்சரமாகிய மகிமையை உலகுக்கு காட்டிய இடம். புல்லருந்தி இந்த நந்தி நாக்கை வெளியே நீட்ட உள்ளது. கல் தூணில் ஆஞ்சநேயர் உள்ளார். கருவறையில் கிழக்கு நோக்கி லிங்க திருமேனியராக இறைவன் அக்னீஸ்வரர் உள்ளார். இவருக்கு பாலபிஷேகம் செய்து வஸ்திரம் சாற்றி அர்ச்சித்து வழிபட்டால் அனைத்து வளங்களும் கிட்டிடும். ஐந்து பிரதோஷ நாட்களில் ஐந்து தீபமேற்றி வழிபட்டால் நோய்கள் குணமாகும். அக்னி பகவான் தனக்கு உண்டான ரோகத்தை இங்கே போக்கியமையினால் இறைவன் அக்னீஸ்வரர் என்ற பெயர் கொண்டு விளங்குகிறார். தீர்த்தம் அக்னி தீர்த்தம் என வழங்கப்படுகிறது. கோஷ்டத்தில் ஆதி விநாயகர், ஆதி தட்சிணாமூர்த்தி, ஹரதத்தருக்கு உபதேசம் செய்த தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், விஷ்ணு, துர்கை ஆகியோர் உள்ளனர். திருச்சுற்றில் தல விநாயகர், வள்ளி தெய்வயானை சமேத சுப்பிரமணியர், மகாலட்சுமி, சண்டிகேஸ்வரர், சனி பகவான், சூரியன், சந்திரன் உள்ளனர். மதுரை ஆதீனத்தின் நிர்வாகத்தில் உள்ள இந்த கோவிலில் மாசி மக நாளில் தீர்த்தவாரி, பஞ்சமூர்த்தி புறப்பாடு நடைபெறும். மாசி உத்திர நாளில் சப்தஸ்தான விழா, மகாசிவராத்திரி, பங்குனி உத்திரம், தமிழ் வருடப்பிறப்பு, அட்சய திருதியை, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, திருவாதிரை முதலிய பல விழாக்கள் நடைபெறுகின்றன. மகப்பேறு பல்வேறு பெருமைகள் உடைய கஞ்சனூர் ஸ்ரீ கற்பகாம்பாள் சமேத அக்னீஸ்வரரை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.